அண்மை செய்தி, கிராமங்களை அருகே உள்ள பேரூராட்சி நகராட்சியுடன் இணைத்தாலும் நூறு நாள் வேலை திட்டத்தை சம்பந்தப்பட்ட கிராமங்களில் தொடர பரிசீலிக்கப்படும் என்று அமைச்சர் கே.என் நேரு தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
இப்போது கூட புதிதாக கிராம ஊராட்சிகளை இணைக்கின்ற போது பல இடங்களிலே பொதுமக்கள் நாங்கள் கிராமத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். சில இடங்களிலே நகரத்தை ஒட்டி இருக்கிற பகுதிகளிலே அதை பேரூராட்சியோடு நகராட்சியோடு வேலை திட்டம் எங்களுக்கு தேவை, அதனால் அதை இணைக்க வேண்டாம் என்று பொதுமக்கள் கேட்டார்கள். நான் முதலமைச்சரிடம் கேட்டிருக்கிறேன். இப்போது புதிதாக இணைக்கப்பட்ட பகுதிகளுக்கும் நகரமாக இருந்தாலும் அதுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன். அப்படி நூறு நாள் வேலை திட்டம் அவர்களுக்கு கிடைத்தால் நகரத்தோடு இணைக்கப்படும். இல்லை என்றால் அவர்கள் விரும்புகிறபடி மாவட்ட ஆட்சியரிடம் அப்ஜெக்ஷன் சொன்னா அவங்க நேரம் மேல அனுப்ப போறாங்க. அவங்களுக்கு அதை இணைக்காமல் இருப்பதற்குரிய அது தலைவர் பார்த்து முடிவெடுக்க போறார். இப்போ.
அண்மை செய்தி, பேரூராட்சி நகராட்சியுடன் இணைக்கப்பட்டாலும் கிராம மக்களுக்கு நூறு நாள் வேலை திட்டம் தொடர்ந்து கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே பேசிய அமைச்சர் கே.என் நேரு தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நூறு நாள் வேலையை தொடர்ந்து வழங்க முடியாவிட்டால் கிராமமாகவே தொடர நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பேரூராட்சி நகராட்சியுடன் கிராம மக்கள் இணைய விரும்பவில்லை என்றாலும் மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவிக்கலாம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.